காக்கும் கடவுள் கருப்பரை vasiyam பண்ணுற ஒரு முறை தாங்க இது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேருக்கு வந்து கருப்பசாமி வந்து குலதெய்வமாக கூட இருக்கிறாங்க. கருப்பனை vasiyam பண்ணி வச்சுக்கிட்டோன்னா என்னென்ன உங்களுக்கு நல்லதுன்னு கேட்டிங்கனாக்கா, வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் எது இருந்தாலும் சரி சகலத்தையும் அழித்து கொண்டு வந்து காட்டி கொடுக்குற ஒரு முறை இருக்குது. அது நான் எப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் நேரில் கூட நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இதுலேருந்து வந்து கருப்பன்கிட்ட வந்து வசிய முறை செய்து வசிய மை கூட நம்ம எடுக்கலாம். கருப்பன் பூஜை பண்ணிவிட்டு வசிய மையம் எடுக்கலாம். எத்தனை வருஷம் கணவன் மனைவி பிரிந்திருந்தாலும் சரி, காதலன் காதலி vasiyam பண்ணுறது, சகல சர்வ வசியத்தையும் வந்து கருப்பன் வந்து மாந்திரீக முறையில் பண்ணிடலாம் கருப்பசாமி கிட்ட. நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுவீங்க கருப்பசாமி, அவங்களையும் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து உங்கள் வந்து உங்கள் பார்வை அருள் அவர் அருள் வந்து உங்களுக்கு படுற மாரி கூட பண்ணலாம். சரிங்களா? கருப்பர் vasiyam ரொம்ப ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான இது. வீட்டில் வந்து சண்டை சச்சரவு, கடன் பிரச்சனை, பில்லி சூனியம் ஏவல் யாரும் உங்களுக்கு வைக்க முடியாத அளவுக்கு பண்ணிடலாம். பண வரவு அதிகரிக்கும். கான்டாக்ட் பண்ணுங்கள், வேணும்னா நான் வந்து சொல்கிறேன்.